தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் புள்ளி விவரங்களின்படி மக்கள் தொகை அதிகம் உள்ள நகரங்களின் வரிசையில் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரமாக விளங்கிக் கொண்டிருந்தது சென்னை மாநகரம். அது எல்லாம் எப்போது தெரியுமா? அதிமுக ஆட்சியில் இருந்தபோதுதான். ஆனால் சென்னையை சிங்கார சென்னை ஆக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த விடியா திமுகவின் கையில் சிக்கிக்கொண்டு சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. சென்னையில் வீட்டில் வைத்து கனஜரூராக நடந்து கொண்டிருக்கிறது பாலியல் தொழில். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் தேமே என இருக்கிறது இந்த விடியா திமுக. இதில் இன்னும் கொடுமை என்னவென்றால், பிளஸ் டூ படிக்கும் பள்ளி மாணவிகள் கூட இந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டது கண்டு அதிர்ந்து போய் இருக்கிறது தமிழ்நாடு. வெறும் பதினாறு பதினேழு வயது கூட நிறைவடையாத பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவிகள் உட்பட பல பெண்கள் இந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது தற்போது அம்பலமாகியிருக்கிறது. பள்ளி மாணவிகளை தனது வீட்டுக்கு வரவழைத்து அவர்களை மூளை சலவை செய்து பாலியல் தொழிலில் தள்ளியிருக்கிறது நாசகார கும்பல். பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்றால்தான் ஒரு ஆட்சி நன்றாக நடக்கிறது என்று அர்த்தம். அதை உறுதி செய்யத்தான் அதிமுக ஆட்சியில் பல்வேறு பெண்கள் பாதுகாப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. நகரம் முழுக்க சிசிடிவி கேமராக்கள், பெண்கள் பேட்ரோல், மகளிர் காவல் நிலையங்கள் என்று பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்த அதிமுக ஆட்சியில் இருந்து இறங்கியதும் இப்படி அட்டூழியங்கள் நடக்கிறது விடியா திமுக ஆட்சியில். இந்த கொடுமையை எங்கு சொல்லி முறையிடுவது? நூற்றுக்கணக்கான இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் வாழ்க்கையோடு விளையாடிக் கொண்டிருக்கும் கும்பலை கண்டும் காணாமல் விட்டிருக்கிறது இந்த விடியா திமுக. சிட்டிக்கு நடுவே நடக்கும் இந்த கொடுமைகளை கண்டறிய கூட முயற்சிக்காமல் அப்படி என்னதான் செய்து கொண்டிருக்கிறது இந்த விடியா அரசு? இதை கண்டறிந்து குற்றம் செய்பவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதை விட வேறு என்ன வேலை இந்த அரசுக்கு? வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் பாட்டியை கூட விட்டு வைக்காமல் கழுத்தை அறுத்து நகையை பறிக்கும் கொள்ளை கும்பல் ஒருபுறம், பள்ளி சிறுமிகளை பாலியல் தொழிலில் தள்ளும் கும்பல் இன்னொரு புறம் என்று பள்ளி குழந்தைகள் முதல் பாட்டிகள் வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா தமிழ்நாட்டில்? இது போன்ற மெத்தன ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை. NewsJ செய்திகளுக்காக இணையாசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.